வணக்கம் நண்பா. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரான thalapathy Vijay ஆளுங்கட்சியை சரமாரியா விமர்சித்து அவரோட சோசியல் மீடியால பதிவிட்டிருக்காரு. குறிப்பிட்டு சொல்லணும்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பேரிடர் நிகழ்வுங்கிறது வருட வருடங்கள் வரக்கூடியதுதான், அது இயற்கையா நடக்கக்கூடியது. சோ அதுல இருந்து பாதுகாக்க தான் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனா அவங்க நம்பி ஓட்டு போடுறாங்க, அதெல்லாம் சீர்குலைக்கிற மாதிரி நீங்க வர்ற எந்த கட்சியுமே மக்களுக்கு எந்த நல்லதுமே செய்யறது கிடையாது. காலங்காலமா மக்களை ஏமாத்துறதே வழக்கமா வச்சிருக்காங்க. அதாவது ஏதாவது ஒரு பேரிடர் நிகழ்ந்துச்சுன்னா மத்த கட்சி, அதாவது எதிர்கட்சியை குறை சொல்ல வேண்டியது, அந்த கட்சி இவங்களை எனக்கு பண்ணல, இந்த கட்சி அது பண்ணல அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சி குறை சொல்றீங்களே தவிர மக்களுக்கு எதுவுமே இறங்கி பண்ண மாட்டேங்கிறீங்க. நிவாரணம்னு சொல்லி 4 பேருக்கு 4 பொருளை கொடுத்துட்டு 100 போட்டோ எடுத்து அதை ஃபுல்லா சோசியல் மீடியால பதிவிட்டு நாங்க நிவாரணம் கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி மக்களை ஏமாத்துறீங்க. அவங்களுக்கு தேவையான நிவாரணத்தை தான் கொடுக்குறீங்களான்னா அதுவும் கிடையாது. அவங்களுக்கு தற்காலிகமா என்ன தேவையோ அதை மட்டும் கொடுத்துட்டு முடிச்சுட்டு போயிடுறீங்க. ஆனா மக்கள் இனிமே எக்காரணத்தை கொண்டு ஏமாற மாட்டாங்க. வர்ற எலெக்ஷன்ல நாங்க தான் கண்டிப்பா வருவோம். மக்களோட துணை என்று மக்களுக்கு தேவையான எல்லா பேரிடர் நிகழ்வுகளையும் எங்களோட மக்கள் இயக்கம் இணைந்து செயல்படும். தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களுக்கு thalapathy Vijay போட்ட உத்தரவு என்ன அப்படின்னா, அதாவது பேரிடர் காலங்கள்ல, அதாவது இந்த காலங்கள்ல பல ஏரியாக்கள்ல ரெட் அலர்ட் எல்லாம் கொடுத்திருக்காங்க. அந்த ஏரியாக்குள்ள நீங்க முதல்ல சேஃபா இருந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. 2026 நமதே, அதுல மாற்றமே கிடையாது. மக்களோட ஆதரவு நமக்கு தான் கிடைக்கும். மக்களோட மக்களா இணைந்து அவங்களுக்கு தேவையான பொருட்களையும் சரி, அவங்களுக்கு தேவையான உதவிகளையும் சரி Tamilaga vetri kalagam தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. 2026 மக்களோட ஆதரவு நமக்கு தான்.